அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் ஒரு ராசிக்கான பலன் அப்படிங்கிறது மாறிக்கொண்டே இருக்குங்க. அந்த வகையில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு வாரத்திற்கான பலன்கள், மாதத்திற்கான பலன்கள் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ராசிக்கான பலன்களை தெரிந்து கொண்டு ஒரு நம்ம தொழிலை செய்கிறோம். அந்த தொழிலில் இப்போ முதலீடு செய்யலாமா செய்யக்கூடாதா, எந்த நாளில் நமக்கு சந்திராஷ்டமம் வருது, எந்த நாளில் நாம் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம், இந்த ராசிக்காரங்க இந்த தெய்வத்தை வழிபட்டால் மிகவும் நல்லது அப்படின்னு நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்படுது. குறிப்பாக எந்த ராசிக்காரங்க எச்சரிக்கையோடு இருக்கணும், இந்த வாரம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியவங்க யார், இவையெல்லாம் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதற்கு உங்களுக்கான தெய்வத்தின்கிட்ட உங்களுக்கான வேண்டுதல்களை வைத்துக்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான பலன்கள் வந்து சேரும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேலும் உங்களுடைய ஜோதிடத்திற்கான பலன்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றம் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு ஜோதிட பலன்கள் வேணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக அவர்கள் சரியான முறையில் உங்களுக்கான பலன்களை சொல்லிடுவாங்க. உங்களுக்கு எதிர்மறையாக ஒரு செயல்கள் நடந்துட்டுருக்கு அல்லது நமக்கு ஏதாவது ஒரு எதிர்வினை நடந்துட்டுருக்கோ அப்படின்னலாம் ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக அதற்கான நல்லதொரு பலன்கள் கிடைக்கும். நான் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் இனிமேல் அனைத்தும் நல்ல நேரம்தான். நாம முதலாவதா மேஷராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். அந்த வகையில முதலாவதா மேஷம் ராசி. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும் வாரமா இருக்குங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்பட போகுது. நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாது என்பதால சேமிப்பு உயர்வதற்கு உரிய வாய்ப்புகள் இருக்கும். திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். கடன்கள் சார்ந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக நீங்கி வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அதனால உங்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் ஏற்படுவதற்கு உரிய வாய்ப்பு இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. இது வரைக்கும் இருந்து வந்த வியாபாரத்துல சற்று சறுக்கல்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டாலும் கடன் வாங்காம இருக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இந்த வாரம் சிறப்பு மிகுந்த வாரமாக திகழ்வதால விநாயக பெருமானை வழிபடுவது நல்லது. நீங்க மேஷராசிக்காரர்கள் என்றால் மேஷம் என்று கீழே பதிவிடுங்க.
அடுத்ததாக ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் புத்திசாலித்தனத்துடன் செயல்பட வேண்டிய வாரம் என்றே சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பண வரவு காணப்படும். அதனால புதிதாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். உற்றார் உறவினருடைய வகையில உதவிகள் உண்டாகும். வீட்டில் திருமண முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறவங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து வரன் அமையும். வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலையே உருவாகுது. உடன் பணிபுரிபவர்களுடைய ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். அதனால தொழிலை அடுத்த கட்ட முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்வீங்க. இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பு மிகுந்த வாரமாக இருக்கு. மேலும் துர்க்கை அம்மனை வழிபடுவது உங்களுக்கு மிகவும் சிறப்பு. நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபடுறீங்க அப்படின்னா, அதாவது ரிஷபராசிக்காரர்கள் இந்த கமெண்ட்டுக்கு கீழே, அதாவது கமெண்டில் துர்க்கை அம்மனுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது என்று இந்த வாரம் சொல்லியிருக்காங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு உற்சாகமாக செயல்படக்கூடிய வாரமாக திகழுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு இருக்கும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்க போகுது. குடும்பத்தில் இருக்கவங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். திருமண முயற்சிகளை இந்த வாரம் மேற்கொள்ள இருப்பது மிகவும் நல்லதுங்க. உற்றார் உறவினரிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியம். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாக இருக்கலாம். திறம்பட செய்து முடிப்பதன் மூலமாக உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெற முடியும். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கிறதுல சற்று காலதாமதம் ஏற்படலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. இருந்தாலும் நஷ்டம் ஏற்படாமல் இருக்கும். தொழிலை வேறு இடத்துக்கு மாற்றுவதற்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. மேலும் இந்த முயற்சிகள் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பு மிகுந்த வாரமாகவும் முருகப்பெருமான வழிபட வேண்டிய வாரமாகவும் இருக்கு. அடுத்ததாக கடகம். கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஏற்ற இறக்கம் நிறைந்த வாரமாக திகழப்போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் செலவுக்கு ஏற்ற வரவே காணப்படலாம். உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சுப காரியங்கள் செய்வதில் இருந்த தடைகள் நீங்கும். ஒரு சிலருக்கு உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, கவனம் வேண்டும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாக இருக்கும். உடன் பணிபுரிவர்களுடைய ஒத்துழைப்பால அதை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். பிறரிடம் கொடுத்த பணத்தை திரும்ப வாங்குவீங்க. இதனால நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. இந்த வாரம் சிறப்பு மிகுந்த வாரமாக திகழ்வது உறுதி அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அம்பிகையை வழிபாடு செய்வது மிகவும் நல்லதுங்க. இந்த வாரம் நற்பலன்கள் நிறைந்த வாரமாக இருக்கு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போறது ரொம்ப நல்லது. குடும்ப விஷயத்தை பிறர்கிட்ட கூறுவதன் மூலமா பிரச்சனை அதிகமாகும் என்கிறதால யார்கிட்டையும் சொல்லாம பொறுமையை கடைபிடிப்பது மிகவும் அவசியம்.
வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிக அளவில் காணப்படலாம். அதை சிறப்பாக செய்து முடித்து தடைப்பட்டு இருந்த சலுகைகளை பெற்று மகிழ்வீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைக்கும். அதனால் தொழிலை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும் வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் மேலும் சிறப்பு மிகுந்த வாரமாக திகழ்வதற்கு அம்பிகை வழிபாடு செய்வது நல்லது. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் கவனக்குறைவை தவிர்க்க வேண்டிய வாரமாக இருக்கு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு ஏற்படாது என்றாலும் செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வரவு உண்டாகும். ஒரு சிலருக்கு இதனால மன உளைச்சல் ஏற்பட்டு கவனச்சிதறல் உண்டாக வாய்ப்பு இருக்கு. செலவுகளை கட்டுப்படுத்துவதன் மூலமா கடன் வாங்காம தவிர்த்து கொள்ள முடியும். திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். எந்த விஷயத்திலும் மூன்றாவது நபர் சொல்ல கேட்டு நடக்காம சுய புத்தியுடன் செயல்படுவது நன்மையை கொடுக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாக இருக்கும். யாரையும் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காம தாமே செய்வது நன்மையை கொடுக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்க சற்று கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். தொழில் ரீதியாக பார்க்கும்போது சில பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருப்பீங்க. இந்த வாரம் சிறப்பு மிகுந்த வாரமாக இருக்கு. பெருமாளுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப நல்லது. அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அதிர்ஷ்டம் நிறைந்த வாரமாக இருக்க போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு காணப்படும். குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். கருத்து வேறுபாடு காரணமா பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து ஒற்றுமையோடு வாழ்வாங்க. மன வருத்தம் நீங்கக்கூடிய வாரமா இந்த வாரம் இருக்கு. மேலும் வேலை பொறுத்த வரைக்கும் பணி சுமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். உடன் பணிபுரிவர்களுடைய ஒத்துழைப்பால சிறப்பாக செய்து முடித்து நற்பெயரை வாங்குவீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைக்கும். தொழில் ரீதியான முடிவுகளை எடுப்பதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுக்கிறது நன்மையை கொடுக்கும். இந்த வாரம் மேலும் சிறப்பு மிகுந்த வாரமாக திகழ்வதற்கு சிவபெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப நல்லது. அடுத்ததாக விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டிய வாரம். பொருளாதாரத்தை பொது பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு இருக்காது. ஒரு சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். வரவை விட செலவு அதிகமாக இருக்கும். மூன்றாவது நபரால குடும்பத்துல சிறு சிறு பிரச்சனைகள் வரும். அதனால நீங்க கவனமாக இருக்கணும். வேலையை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு வேலை சுமை இருந்தாலும் கூடுதல் கவனம் எடுத்து மேற்கொள்வீங்க. சிறு தவறுகளும் பெரிய பிரச்சனையில கொண்டு சென்று விடலாம். மேலும் தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது என்றாலும் நஷ்டம் ஏற்படாது. இந்த வாரம் மேலும் சிறப்பு மிகுந்த வாரமாகவும் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்ய வேண்டிய வாரமாகவும் இருக்கு. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சாதகமான வாரமாக இருக்க போகுதுங்க. கூடுதல் பொறுப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உடல் ரீதியாக சோர்வு உண்டாகலாம். திருமண முயற்சிகள் வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். உடன் இருப்பவர்களுடைய உதவியால சிறப்பாக செயல்படுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாக இருக்கும். புதிதாக எந்த வேலைக்கும் முயற்சி செய்யாம இருக்கிறது இப்போதைக்கு நல்லது.
தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபத்தை பெறுவது கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். மறைமுக எதிரிகளால் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லலாம். இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பு மிகுந்த வாரமாக திகழ்வதால முருகப்பெருமான வழிபடுவது நல்லது. அடுத்ததாக மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பொறுமையோடு செயல்பட வேண்டிய வாரமாக இருக்க போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு இருக்காது. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். குடும்பத்துல பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. சிலருக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே போல தொழிலை சிறப்பாக நடத்துவதற்கும் புதிய தொழில் ஈடுபடுவதற்கும் முதலீடு செய்யக்கூடிய முயற்சி செய்வீங்க. இந்த வாரம் சிறப்பு மிகுந்த வாரமாக திகழ்வதற்கு பைரவரை வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான வாரமாக திகழப்போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பண வரவு காணப்படலாம். ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் எதிர்பார்த்து இருந்த உதவிகள் கிடைக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் புதிதாக வேலைக்கான முயற்சிகளை செய்து முடிப்பீங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக திகழ்வதற்கு பெருமாளை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. அடுத்ததாக மீனம் ராசி. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் திருப்திகரமான வாரமாக இருக்க போகுது. வீண் செலவுகள் ஏற்படுவதற்கு உரிய வாய்ப்புகள் எதுவும் இல்லை. இருந்தாலும் கடன் வாங்காமல் தவிர்ப்பது மிகவும் நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாயிருக்கும். உடன் பணிபுரிபவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்காது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல தாமதம் காணப்படலாம். உங்களுக்கு உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்வதன் மூலமாக பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ள முடியும். இந்த வாரம் மேலும் சிறப்பு மிகுந்த வாரமாய் இருக்கிறதுக்கு சிவபெருமானுடைய வழிபாட்டை மேற்கொள்வது மிகவும் நல்லது.